கடைகள் இன்றைக்கி உள்ள நிலைமை என்னென்னா, ஒரு கடை வியாபாரம் ஓடுது அப்படின்னா அந்த கடையை ஸ்டாப் பண்ணுறதுக்கு பக்கத்து கடைக்காரங்க இதில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழிகளும் முறைகளையும் சொல்லித்தாரேன். வியாழக்கிழமை நாளில் குரு ஹோரையில் குரு பகவானுக்கு ஒரு காட்டன் துணி, வெள்ளை ஒயிட் துணியாக இருக்கணும். ஒரு ரூபா காயினை வச்சுட்டு அது மேலே இந்த மூணு ஜாதிக்காவையும் உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு ஏலக்காய், அந்த ஏலக்காய் அஞ்சு ஏலக்காய் வச்சுருங்க. இன்றைக்கி ஒவ்வொரு மனிதனும் ஒரு தொழிலை ஜெயிக்கக்கூடிய நிலைக்கு வியாபாரம், ஜனங்கள் போகக்கூடிய போகிறதுக்கு இன்றைக்கி இடையூறாக இருக்குது. தொழிலில் ஜெயிக்கக்கூடிய அந்த தொழில் விஷயத்தை பற்றி இன்றைக்கி டாபிக் பார்க்க போகிறோம். இந்த தொழில் விஷயத்தில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான முறை என்ன அப்படின்றதும் அதுக்குண்டான விளக்கம் என்ன, இந்த தொழில் விஷயத்தில் தாந்திரிய முறையில் சில பரிகார முறைகளும் இதில் சொல்லப்படும். இந்த பரிகாரத்தை செஞ்சு வந்தீங்களாவே சகல தொழில்களும் எந்த காரியங்களையும் ஜெயிக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு வரும். அதுக்குண்டான முறைகளும் சொல்லப்படுறோம். என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஜனவசியம், தனவசியம், பணவசியம்ன்றது மெயின் வேணும். ஒரு மனிதனுக்கு பணம் என்பது ஒரு அடிப்படையான ஒரு விஷயமா இருக்குது. இந்த பணத்தில் வந்து வியாபாரம் பண்ணுறோம், ஜனம் பண்ணுறோம், தன ஜனவசியம் இல்லை, தொழில் வச்சுருக்கோம், எங்களுக்கு எங்களால் இன்கம் இல்லை, ஒழுங்கான ஓட்டங்கள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இது வந்து இந்த வீடியோ வந்து பெருமகிழ்ச்சியை கொண்டு வரக்கூடிய நிலைக்கு வரும். இது என்னன்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி உள்ள காலகட்டத்திற்கு தொழில் பெருங்கொண்ட தொழிலதிபராக இருக்கட்டும், தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து பேரும் வியாபாரம், கடைகள், ஜன கம்பெனி பெருங்கொண்டது எல்லாம் லாஸாக ஓடுது அப்படின்றவங்களுக்கு இது வந்து பெரிய லெவலில் ஒரு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு ஆடியோவாக இருக்கக்கூடியது உண்டு. இது என்ன பண்ணுறது? இந்த தொழில் விஷயம் ஜெயிக்கணும், தொழிலில் நான் ஜெயிக்கணும், தொழிலில் ஜெயிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் நேர்மையாக உழைச்சி நான் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இதனுடைய முறையை இன்னைக்கு சொல்லித்தாரே. இதில் உள்ளான பரிகார முறைகளும் இதில் வரும். அதையும் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக கேட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னாவே வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்துடும். சரியா? இது என்னன்னு பார்க்கும் பொழுது, தொழில் விஷயம் எங்களுக்கு வந்து கடை வச்சுருக்கோம், கடையில் வந்து நல்ல ஒரு மக்கள் நடமாட்டமான ஒரு இடத்துல தான் வச்சுருக்கோம், இருந்தும் எங்களுக்கு வியாபாரம் போக்குவரத்து இல்லை, ஜனமே எங்களுக்கு வரலங்க, எல்லாமே நஷ்டமாக இருக்குது, தொட்டதெல்லாம் நஷ்டத்திலே இருக்குது அப்படின்றவங்களுக்கு அதுக்குண்டான முறைகளில் குடும்ப முறைகளில் வச்சுருக்கோம். எந்திர முறைகள், அஞ்சன முறைகள், மை முறைகள், அஞ்சனங்கள், சாயத்து முறைகளில் பண்ணி கொடுப்போம். அது வந்து என்ன பண்ணுறதுன்றதை அது விளக்கத்தை சொல்லித்தாரு. ஜனங்கள் எப்படி ஆக்ரோஷனம் பண்ணுறது, அந்த தொழில் எப்படி மேலே நம்மள்ட்ட வந்து இருக்கக்கூடிய முறையில் அதி ரகசியமான பாரம்பரிய முறை மிக்க பயங்கரமான ரகசிய முறை ஜனவசியத்துக்கு உண்டான சில எந்திர மை முறைகள், பரிகார முறை முறைகள் இருக்குது. இதை பண்ணாவே ஒரு மனிதனுக்கு தொழில் விஷயங்களில் ஜெயிக்கக்கூடிய நிலை உண்டு வரும். நான் எல்லாத்துலேயும் எடுக்கிறீங்க, எந்த காரியம் எடுத்தாலும் சர்வ தடை ஆகுது, எந்த காரியத்திலையும் ஜெயிக்க முடியலை, எல்லா தொழில் பண்ணாலும் நஷ்டத்திலே போகுது அப்படின்னு சொல்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. நம்மளுடைய வரக்கூடிய கிளைண்ட்டுகளே நிறையா நாங்கள் அந்த கம்பெனி வச்சுருந்தோம், அந்த கம்பெனி வச்சுருந்தோம், எல்லாமே லாஸ் ஆயிடுச்சுங்க, எல்லாமே நாங்கள் தோல்வி ஆயிடுச்சு. மனிதனுக்கு கிரக ரீதியாக பாதிப்பு இருந்தாலும் தொழில் ரீதியான நஷ்டங்கள் ஏற்படும். அதே மாதிரி ஒரு மாந்திரியராலும் ஒரு கடைகள் இன்றைக்கி உள்ள நிலைமை என்னென்னா, ஒரு கடை வியாபாரம் ஓடுது அப்படின்னா அந்த கடையை ஸ்டாப் பண்ணுறதுக்கு பக்கத்து கடைக்காரங்க அந்த மாதிரி மாந்திரியங்கள் பண்ணி சுடுகாடு சாம்பலோ சில இயந்திர முறைகள் ஸ்தம்பனத்துக்குரியான அஞ்சனம் மை முறைகளை கொண்டாந்து நம்ம கடைகளில் பிரயோகம் பண்ணுறது, ஸ்தம்பனம் பண்ணக்கூடிய முறைகளில் கடுகு முறையில் மந்திரிக்கக்கூடிய முறை இருக்குது, அரிசி முறையில் மந்திரிக்கக்கூடிய இருக்குது. கேரளாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அரிசியில் மந்திரிச்சு கொடுப்பாங்க. இந்த பச்சரிசியில் வந்து மந்திரிச்சு கொடுத்தா அந்த அந்த அரிசியை வந்து ஒரு அஞ்சு அடி அந்த பிறர் கடைக்காரங்க ஒரு அஞ்சு அரிசி அப்படி லேசாக தூவிட்டு போனால் போதும், அந்த கடையில் ஸ்தம்பித்து அந்த கடை வியாபாரம் இல்லாமல் ஒதுங்கி ஒளிஞ்சு போகும். இந்த முறைகள் உண்டு. இதெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்றதுக்கு முறைக்கு இன்றைக்கி வந்து சொல்கிறோம். நம்ம இடத்துல வந்து எவ்வளோ பெரிய வியாபாரம் ஜனங்களை தோல்வி அடைஞ்சு வெற்றி பெறணும்னு ஒவ்வொரு மனிதனும் யார் யார் மனசில் நான் உழைச்சி ஜெயிக்கணுங்க, நான் தொழில் பண்ணி ஜெயிக்கணும் அப்படின்னு கான்ஃபிடன்ஸ் இருக்கோ அவங்க கண்டிப்பாக வாங்க. உங்களுக்கு நூற்றுக்கு நூறு எண்பத்தஞ்சு பர்சன்ட் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை, அதுக்குண்டான உழைப்புக்கு உண்டானதும் அந்த ஜனங்கள் ஆக்ரோஷமாக இருக்கும் தொழில் வசியம் ஜனவசியம் அனைத்து ஓடக்கூடிய அளவுக்கு பண்ணித்தரோம். இதில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழிகளும் முறைகளையும் சொல்லித்தரேன், சரியா? இப்போ இதில் எப்படி நம்ம ஜெயிக்கிறது? நாங்கள் எல்லா தொழில் பண்ணுறோமுங்க, ஒரு மளிகை கடை வச்சுருக்கோம், எங்களுக்கு வியாபாரமே இல்லைங்க அப்படின்னா நம்ம பண்ணி கொடுக்கக்கூடிய முறைகளில் கொண்டு போய் அந்த இடத்துல கொண்டு போய் ஸ்தாபனம் பண்ணாவே போதும், ஜனங்கள் ஆக்ரோஷமாகும். பிறர் கடைகளில் இருக்கக்கூடிய பக்கத்து கடை எதிராளிகள் இருந்தாலும் அந்த கடைகள் ஸ்தம்பித்து நம்ம கடைக்கு ஆக்கர்ஷணம் அதிகமாகும். தொழில் வசியம் ஆள் நாளுக்கு நாள் உயர்வடை கொண்டு போகும், ஜனவசியங்கள் அதிகரிக்கும். அந்த மாதிரி முறைகள் உண்டு. இதில் அஞ்சன முறைகளும் உண்டு. அஞ்சனங்கள் வச்சுனாலும் அந்த ஜனவாசியம் ஜன ஆக்கர்ஷணம் முறையும் உண்டு. அதே மாதிரி எந்திரங்கள், சக்தி வாய்ந்த எந்திரங்கள் முறைகள் இருக்குது. அதையும் வந்து வச்சுக்கிட்டோம்னாலும் நமக்கு வந்து அந்த தொழில் ஆக்கர்ஷணம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ பெரிய தொழிலாக இருந்தாலும் என்ன தொழில் பண்ணாலும் சரி அதில் ஜெயிக்கலாம். அதை ஜெயிக்கிறதுக்குண்டான ஒரு அதிரகசியமான முறை தான் இது. அப்போ நாங்கள் இந்த நாளடைவில் இந்த எல்லா தொழிலும் பண்ணோம், எல்லா தொழிலும் நஷ்டப்படக்கூடியன்றவங்களுக்கு இது வந்து வரப்பிரசாதமும் ஒரு பொக்கிஷமாகவே கருதப்படலாம். இந்த தொழில் விஷயம் வந்து பண்ணினீங்கன்னா நூற்றுக்கு நூ நூற்றுக்கு எண்பது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் தான். ஏன்னு சொன்னால் இந்த பதினஞ்சு பர்சன்ட் ஏன் ரிக்கு வைக்கிறோம்னு சொன்னால் கிரகாதிபலன் பாதிப்பு. அப்போ நம்ம இடத்துல வரும்பொழுது அந்த அதுக்குண்டான நிவர்த்திக்குண்டான பரிகாரத்தையும் சொல்லி நம்ம செஞ்சு கொடுக்கக்கூடிய பண்ணும்பொழுது நூற்றுக்கு நூறு அது ஜெயிக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு வரப்படும். அதே மாதிரி இன்றைக்கி என்ன அந்த தொழிலை ஜெயிக்கிறதுக்கு உண்டான தாந்திரிக வத்தை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாந்திரிகம் என்ன பண்ணலாம்னா, வியாழக்கிழமை நாளில் குருஹோரையில் குரு பகவானுக்கு கொண்டக்கல்ல மாலை ஒரு நூற்றி எட்டு இல்லைன்னா ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தி நாலு இல்லைன்னா நூற்றி எட்டு இந்த மாலை எடுத்து ஒரு நெய் தீபம் ஏற்றலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். நல்லெண்ணெய் தீபம் செவ்வரளிப்பூ ஒரு முழம் வாங்கி அந்த குரு பகவானுக்கு உங்கள் பேரால் அர்ச்சனை பண்ணி வந்தால் அந்த பணம் நீச்சம், அந்த குருவுடைய நீச்ச நிவர்த்தியாகி நம்மளுடைய பணம் தனவசியங்கள் உண்டு பண்ணி ஜனங்கள் ஆக்கர்ஷணமாகும். நாளுக்கு நாள் தொழில் தடை நிவர்த்தியாகி ஜெயிக்கக்கூடிய முறை உண்டு. ஆனால் இந்த மாந்திரீக பாதிப்பு இருந்தால் அந்த இதை நிகழ்த்தி பண்ணாமல் அந்த இது இந்த பரிகாரம் நமக்கு கை கொடுக்காது. அப்போ அதுக்குண்டான நிவர்த்திகளுக்கு நம்ம சில முறைகள் சொல்லியிருக்கோம். நம்மளுடைய தாந்திரிக முறையிலே அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய முறைகள் இருக்குது. அந்த தூவ முறைகள் போட்டாலும் கூட உங்களுக்கு வந்து நூற்றுக்கு நூறு வேலை செய்யும், உங்களுக்குடைய இது வரும். அப்படி கிரகாதி பலன் இருந்துச்சுன்னா அதுக்குண்டான முறைகளும் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த இந்த நான் சொன்னக்கூடிய வியாழக்கிழமை நாளில் நாலு மணிலேருந்து ஆறு மணிக்கு நீங்கள் வந்து இந்த குரு பகவான் ஒன்று தட்சிணாமூர்த்திக்கு செய்யலாம், இல்லை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு செஞ்சு வரலாம். சிவரளிப்பு ஒரு முளை வாங்கிக்கிறோன்னு ஒரு அர்ச்சனை தட்டு வாங்கி உங்களுடைய நேர் நாமத்துக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதை பண்ணி வந்து வார வாரம் அந்த இதை விடாமல் செஞ்சு வந்தால் உங்களுடைய குடும்பம் நாளுக்கு நாள் உயர்வடையும். பணம் காசு எந்த குறையும் இருக்காது. பணம் எப்போவுமே இன்கம் வந்துக்கிட்டு இருக்கும். எந்த தொழில் கட்டாலும் ஜெயிக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு வரும். இதெல்லாம் வந்து தாந்திரிக முறையில் செய்யக்கூடிய முறை இருக்குது. இதெல்லாம் செஞ்சு பயன்பெறணும். நம்மளுடைய சொல்லக்கூடிய முறையில் அதிரகசியமான முறையை தொழில் ஆக்ரோஷணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தொழிலுக்கு உண்டான முக்கியத்துவத்தை கொடுத்து இன்றைக்கி நிறையா பேர்த்திற்கு வெளியில் சொல்லாத நேபர்கள் நிறையா உண்டு. நம்மளுடைய தொழில் வசியங்கள் பண்ணி இன்றைக்கி மு முன்னேற்றத்தில் போய்கிட்டு எவ்வளோ பேர் கஷ்டத்தில் வந்து நான் வாழையே வழி இல்லைன்னு சொன்னவங்க கூட வெறும் இன்றைக்கி அந்த தொழில் வசியங்களை பண்ணி சிறப்பாக வாழ்ந்து பெருமரு இண்டஸ்ட்ரிக்கு போகக்கூடிய நிலையும் உண்டு. காரணம் நம்மளுடைய தெய்வங்கள் அந்த முறைகள் தான். நம்ம பண்ணி கொடுக்கக்கூடிய முறை நேர்த்தியான முறையாக அதுக்குண்டான அஞ்சன முறைகள் இருக்குது, அதுக்குண்டான குடுவ முறைகள் இருக்குது. தனதாயச்சினி சொல்லக்கூடிய அந்த குடுவ முறைகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மோகினி ஆக்ருஷ்ண மோகினி சொல்லக்கூடிய ஆக்ருஷ்ணி மோகினி குடுவை இருக்குது. அதெல்லாம் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஜன ஆக்ருஷ்ணம் நம்ம கடைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அது அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னால் நமக்கு அது இதில் தேங்காயில் மந்திரிக்கக்கூடிய முறைகள் இருக்குது. அது எந்திரங்கள் மந்திரங்கள் எல்லாமே அதுக்குண்டான இது முறைகள் இருக்குது. இது வந்து அதிரகசியமான முறை. எவ்வளோ பெரிய ஆள் இருந்தாங்க, நூற்றுக்கு நூறு என்னால் வாழ்க்கையிலே ஜெயிக்க முடியலை, என் கடையில் வியாபாரமே இல்லைன்னு சொல்கிற ஆள் ஒரு முறை வந்து இதை பண்ணிவிட்டு நீங்கள் கொண்டு போய் வச்சிங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுடைய வியாபாரங்கள் நாளுக்கு நாள் உயரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தொழிற்ஸ்தானங்கள் ஸ்தம்பிக்கும். இது நூற்றுக்கு நூறு. அவங்களுக்கு நீங்கள் ஏவல் பண்ண வேணாம், பில்லி சூன்யம் பண்ண வேணாம், எதுவும் பண்ண வேணாம். நம்மளுடைய செய்யக்கூடிய இந்த முறையை கொண்டு போய் அங்கே ஸ்தாபனம் பண்ணிங்கன்னா பிறர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகள்லாம் ஸ்தம்பித்து நமக்கு ஜன ஆக்ரஷணமாகி நம்மளுடைய தொழில் மேல் மேலும் உயர்வுக்கு கொண்டு வரும். இது வந்து ஒரு நேத்திரையான உண்மை.
இந்த பரிகார முறைகளும் சொல்லியிருக்கோம். இந்த வந்து தொழில் முறைகளில் அஞ்சன முறைகளும் இருக்குது. இதை வாங்கி அனைத்து மக்களுமே நாட்டில் உழைத்து வாழணும், நான் தொழில் வசியம் பண்ணி ஜெயிக்கணும், நான் தொழிலை துவக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனை பேர் எவ்வளவோ நான் தொழில் பண்ணியும் என்னால் இது வரைக்கும் ஜெயிக்க முடியலைங்கன்னு சொல்லக்கூடிய ஆள் கண்டிப்பாக என்னை நாடுங்க. உங்களுக்கு உண்டான அதை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழியையும் அந்த முறையும் கற்றுத்தாரேன். நிச்சயம் அதில் நூற்றுக்கு நூறு நீங்களும் ஜெயிச்சு இது வரைக்கும் இழந்ததெல்லாம் மீண்டும் பெற அந்த தனமே தனவசியம், பணவசியம், பொருள் வசியம், அனைத்து வசியங்களையும் ஆடக்கூடிய அளவிற்கு சித்துக்களை அதுக்குண்டான முறைகளையும் என்னுடைய குருநாதருடைய அருளையால் உங்களுக்கு அதை வந்து பார்த்து தாரேன். இதில் இருந்து நீங்கள் பயன்பெறலாம். அனைவரும் யாரும் உழைத்து இன்றைக்கி வந்து என்னடா நம்ம நிலை மாறலையே நினைக்க வேணாம். ஒரு முறை வந்து எங்களை வந்து சந்தித்தாலே உங்கள் நிலை மாறும். அப்படி இல்லை அவங்களால் வர முடியாத சூழ்நிலைங்க ஐயான்னு சொன்னால் நான் சொன்ன அந்த வியாழக்கிழமை நாளில் குரு பகவானுக்கு இந்த பரிகாரத்தை பண்ணி வாங்க. இதை பண்ணி வந்தீங்கனாலுமே உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்பாக வாழும். இது வேறு வந்து மற்றபடி இன்னொரு தாந்திரிக முறையும் சொல்கிறேன். என்னான்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இதுவும் பண்ண முடியாதுங்க ஐயா, இதுக்குலேருந்து எங்களுக்கு எளிமையான முறையில் ஏதாச்சும் ஒன்று நாங்களே செய்கிற மாதிரி ஒன்று சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேளுங்க. கேட்பீங்க. உங்களுடைய மனசில் எண்ணங்கள் ஓட்டுறாங்க, எங்களுக்கு புரியுது. அதாவது இன்னைக்கு எதுவுமே என்னால் பண்ண முடியலைங்க ஐயா அப்படின்னு சொல்கிறாள். வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளில் என்ன பண்ணணும்னா, ஒரு காட்டன் துணி, வெள்ளை ஒயிட் துணியாக இருக்கணும். அந்த ஒயிட் துணியில் மஞ்சள் தடவிக்கங்க. மஞ்சள் தடவிட்டு மூணு ஜாதிக்காய், மூணு ஜாதிக்காய் வந்து சொத்தை இல்லாத ஜாதிக்காவாக இருக்கணும். மூணு ஜாதிக்காய். அதே மாதிரி அதில் ஒரு ரூபா காயின், ஒரு ரூபா மட்டும்தான் இருக்கணும். ஒரு ரூபா காயின் வாங்கிக்கோங்க. ஒரு அஞ்சு ஏலக்காய் வச்சுக்கோங்க. கிராம்பு கொஞ்சம் வச்சுக்கோங்க. கிராம்புல ஒரு அஞ்சு, ஏலக்காவில் ஒரு அஞ்சு, பட்டையில் ஒன்று, பச்சை கற்பூரம் கொஞ்சம், இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுறீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாள் அஞ்சே முக்கால் டு ஆறு மணி இந்த டயத்தில் செய்யணும். பொழுது சாயும் நேரம் மாலை வேளையில் அஞ்சே முக்கால் அஞ்சு நாற்பத்தஞ்சிலிருந்து ஆறு மணிக்கெல்லாம் பண்ணணும். இந்த பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே தான் இந்த பரிகாரத்தை பண்ணணும். இதை என்ன பண்ணணும்னு சொன்னால், ஒரு துணி வாங்கிக்கோங்க, வெள்ளை துணி வாங்கி இந்த வெள்ளை துணியில் ஃபஸ்ட்டு இந்த ஒரு ரூபா காயினை வச்சுட்டு அது மேலே இந்த மூணு ஜாதிக்காவையும் உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு ஏலக்காய், அந்த ஏலக்காய் அஞ்சு ஏலக்காய் வச்சுருங்க, கிராம்பு வச்சுருங்க, பட்டை லவங்கம் ஒன்று வச்சுருங்க, பச்சை கற்பூரம் கொஞ்சம் வச்சு இதை வந்து நல்லா முடிச்சு மூட்டை முடிச்சு மாதிரி கட்டிடுங்க. ஒரு நூலை வச்சு கட்டிட்டு உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடமாக இருக்கட்டும், கல்லாவாக இருக்கட்டும், அந்த இடத்துல பீரோலாக வச்சுக்க பீரோவில் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய கல்லா பணம் வாங்கி போடக்கூடிய கல்லா பெட்டியில் வச்சுக்கிட்டிங்கன்னா இன்று வச்சதுலேருந்து ஒரு வருஷ காலத்திற்கு உங்களுடைய தொழில் மேலும் மேலும் உயர்வடையும்.
இது வந்து அதிரகசியமான தாந்திரிய வித்தை. இந்த தொழில் வந்து முன்னேற்றத்துக்கு கொண்டு வரும். அதே மாதிரி பயப்பட தேவையில்ல. இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கனாலுமே உங்களுக்கு பணம் வந்து ஒரு வருஷ காலத்தடி ஜன ஆக்கர்ஷணம், பண ஆக்கர்ஷணம் எல்லாமே எந்த குறை இல்லாமல் வந்து சேருமுங்க. ஆமாம், இது வந்து நேற்றுக்கு நூறு உண்மை. இது வந்து எளிமையான முறையில் நீங்கள் பண்ணிக்கலாம். இதை பண்ணி பயன்பெற அருள் பாவிக்க வேண்டும். நாட்டு மக்கள் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் சொல்லி இன்றைக்கி காலகட்டத்தில் இந்த மாதிரி முறைகளை சொல்லிக் கொடுக்கக்கூடியது கஷ்டம். இருந்தும் நம்மளுடைய முறைகளில் எளிமையான முறையில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை ஜெயிக்கக்கூடிய முறைக்கு இது ஒரு முறை உண்டு. இதில் எங்களால் பணம் காசு செலவழித்து பண்ண முடியாது, என்னால் பண்ணிக்கிற முடியலை, இப்போதைக்கு ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த முறையை பண்ணிக்கங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் சிறப்பாக மாறும். பணம் தனம் ஆக்கர்ஷணம் ஏற்படும். அப்புறம் மேற்கொண்டு இன்றைக்குள்ள உலகத்தில் வந்து பணம்ன்றது ஒரு முன்னோக்கியமாக இருந்து இன்னமும் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, பணம் வர்றதுக்கு அதிர்ஷ்டங்கள் பெறுறதுக்கு எளிமையான தாந்திரிய முறைகள், எளிமையான முறைகள் இருக்குது. சில பேர் இன்றைக்கி அதிர்ஷ்டங்கள் ஆடக்கூடிய அந்த சில அதிர்ஷ்ட நம்பி இருக்கக்கூடிய ஆள் இருக்குது. அந்த அதிர்ஷ்டத்துக்கு உண்டான மைகள் நம்ம அதுக்கு உண்டான முறைகள் இருக்குது. அதே மாதிரி தாயத்து முறைகள் அதெல்லாம் இருக்குது. அதை இனிமேல் வரக்கூடிய அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.